அனுசரி அனுசரி.
போயாங்கிட்டு யார் நீ முத?
அனுசரி, நான்தாண்டி உனக்கு சம்பளம் குடுக்குற ஓனர்.
ஓ, அப்படிங்களா? நான் அப்பனா அனுசரிச்சு.
அனுசரிச்சுக்க, அப்போ தான் நாளைக்கு பூ போட்ட சட்டி வாங்கி தருவேன்.
ஏய், பொய் சொல்லாத. நீ பூ போட சட்டி வாங்கி.
என்னை ஆண்டி ஐயோ எவன் பொண்டாட்டின்னு தெரியல, நல்லா இருக்கடா.
ஏய், இதாயா? ஏய், என்ன பண்ற?
ஏய் மொத்தா அனுசரிடி, அம்மாவே உன்னை பார்த்துருவியா?
இங்க உம்மால தள்ளி பையா. போயான்றேன். இங்க பொம்பளை என்கிட்ட வந்து டிஃப்ரெண்ட் தள்ளி நின்னே பேசியா முத.
ஏன் முட்டை கொச்சி அடிக்குமா?
ஆமா, ஒண்ணு கவுச்சி அடிக்குது.
டான்ஸை போட சொன்னா போட்டிருக்கேன் பாரு, கருவாடு.
பப்பனை போட சொன்னா லூசு பையில போட வச்சிருக்காங்க பாரு.
லூஸ் பயில கொஞ்சம் கணேஷ் போல தர்றேன், போடுறியா?
ஏய், லூசு அதனே லூசு பையில.
பாரு பூராமே அப்படியே லென்த்தாக இருக்கேன்,
யாருக்கு? அவங்களுக்கு லென்த்தா இருக்கு, உனக்கு இருக்குதா முத?
பல ஆங்கிளில் செய்வான்.
அவங்களுக்கு லென்த்தா இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? அவங்க செய்யறாங்கன்னு நீ என்ன பார்த்த?
பூரா செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சிருக்கேன், பார்த்துட்டேன்.
அதையா எதையெல்லாம் தான் நீ பாப்ப நான் கேட்கிறேன்.
அடியே அடியே மயிறு மலை போட்டனவையே.
ஏ லூசு மேவனே, என்ன என்னையா என்ன சொல்றீங்க?
என்ன என்ன சொல்கிறவங்க அத்தா? ஏ நைனா அக்க வர்றாடா,
ஏய்,
பெருத்தாவணும்னே
நாண்டுக்கு சாடா வெண்ணமேனே.
எதுக்கு அவர்
பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறனால தான் இவ்வளோ டீசெண்டாக நிற்கிறேன்.
முத ஆண்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணும், இவ்வளவு நேரம் இங்க நிக்கிறேன்.
மரியாதை கொடுத்து அப்படியே பிடுங்கி தள்ளிடுவேன்.
நீ அப்படியே மரியாதை கொடுத்து பணம் செஞ்சு விட்ட.
நீ வாக்க போடுற வீடு நக்கிட்டு போயிடும்.
உனக்கெல்லாம் கல்யாணம் போற பொம்பளை 3 நாள் ஓடி போயிருவான்.
உன்னையெல்லாம் முதல்வருக்கு போயிட்டு உன் புருஷன் என்ன இருக்குன்னு தேடிட்டு வெளியே வந்துடுவேன்.
உன்னையெல்லாம் முதல்ல இருக்க பார்த்தாலே பொம்பளை தெரிச்சு அடிச்சு கதவை சும்மா எடுத்த.
தலைவா.
ஆனால் இவ்வளோ லேட்டாக புரிஞ்சிருக்கடா அந்த சின்ன பையன் எனக்கு.
உன் கூட ஒரு பொம்பளை ஃபர்ஸ்ட் நைட் நடந்தாலும் அப்படித்தான் இருக்கும்.
ஆமாம், உன் கூட போனால் நீ கூட கரைஞ்சி செத்துருவேன்.
ஏன் நீ இருக்கிற காரஞ்சத்தை நீ முத இருப்பியான்னு பாப்பா முத
என்ன அந்த நீக்குற கரைகளை எப்படி இருப்பாங்க?
ஓன்ட்ட வந்துட்டு அவனை கிளச்சிக்கிட்டு பாரு.
போய் பாரு.
ஆனால் ஆள் சித்தாளாக இருந்தாலும் நல்லா சென்ட்ரிங்க நல்லா இருப்பாடா.
ஏய், என்ன சென்றீங்கண்ணா?
வந்து வாரு கொலை மட்டக்கம்பு தூக்குண்டு அத்துருவேன்.
ஆமா, மட்டை கம்பி இங்க புண்டு போயிருக்குது. ஏய், எங்க சொல்றீங்கன்னு?
ஐயோ
நான் பெட்டாக்ஸை புசு புசுக்குன்னு பண்ணி விட்டுருவேன்.
ஏய், எங்க அமைக்க பாக்குறது? என்னென்ன என்ன நினைச்சுக்கிற நீ?
வாடா வாடா தங்கம், வாடா வாடா வாடா. ஏ பாத்தியா, நான் இழுக்கிறேன், அவன் குளிர் ஆயிரேன் பாரு வெட்டிக்காரன். ஆஹா, எப்போ கலட்டு எப்போ கலட்டுவ?
அண்ணே அண்ணே அண்ணே, ரெண்டு பேரும் எப்படி கட்டி பிடிச்சி படுப்பீங்க?
என்னண்ணே நீ லைட் ஆஃப் பண்ணு, அவனுக்கு லேசாக ஒரு படம் காமிச்சுக்கிறேன்.
பட்டி கொடு. ஏன் என்னை அதுக்காண்டியா கூட்டி வந்தீங்க?
அப்புறம் எதுக்கு
வீரத்துக்கும் ரோசத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவன் தான் அந்த ஆண் வர்க்கம்.
எல்லாரும் கட்டி பிடிங்கப்பா.
ஏ கட்டுப்பட்டுன்னு சொன்னா கட்டி பிடிக்க சொல்றியாடா?
இந்த வேற
ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. பொங்கச்சோறுகின்ற பொம்பளைக்கு இப்படி இருந்துச்சுன்னா போட்டுக்கிட்டு அடிக்கிற ஆம்பளைக்கு எவ்வளோ இருக்கு?
ஏ சும்மா நிறுத்திய முத. வெட்டித்தனமா சம்பாதிக்கிற பேர்ல தண்ணியை குடிச்சிட்டு ஊர் ஊரா சுத்துற ஆம்பளை உனக்கே அப்படி இருக்குன்னா, நாங்களெல்லாம் உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு காலம் முழுக்க இந்த முகரக்கட்டையை தான் வச்சு நாங்கள வாழணும்னு சொல்ற எங்க பெண்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
ஆ, இடியப்பம் புளிகிற பொம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருந்துச்சுன்னா உன்னைய புளிகிற ஆம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருக்கும்.
நீ புளிஞ்சு புட்ட,
Damn it!
நீ புளிஞ்சு புட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
பணியாரம் சொல்கிற பொம்பளைக்கு எவ்வளோ ஆணவம் இருந்துச்சுன்னா பணியார குழியை பிரட்டுற ஆம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருக்கும்.
சும்மா நீ எங்க நீ குழிய பெரட்ட நான் கேட்கிறேன். பணியார் குழிய பார்த்துட்டு தான் இருக்கிற, குழிய பெரட்டின பாடே கிடையாது.
இடம் கொடுத்து போகிற ட்ரில்லு போடுவான்.
மாவும் ரொம்ப கிடையாது. என்ன பண்ண இருங்க முத பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து அந்த பிள்ளைய ஆசைப்பட்டு வர
ஏய் விடு, நீ வரமாட்டே, நான் பிடிச்சி இழுத்தாத்தே. ஏன்னா நீயா வந்தால் உன் புரிஞ்சு நாளைக்கு ஒன்னே பொழப்பான்னு பயப்படுவேன். நானா இழுத்துட்டா கேஸ் என்னோட ஓட்டும்.
ரஞ்சிதா, இவ்வளோ கூட்டத்துக்குள்ளே உன்னை கோத்தாங்கம்மான்னு பேசி நான் அந்த காசை வாங்கிட்டு போய் எனக்கு ஒப்பலை. லேசாக குனிவேன்.
மோத்தங்க மணி குனிஞ்சு நீ என்ன பண்ண போற?
குனிஞ்ச உடனே முத்து போட்டு பார்ப்பேன், நான் விபூதி வச்சு விடுவேன்.
எதுல குனிஞ்சு ஊதி போடுற?
தப்பான ஆங்கில பார்க்கணும், அப்போ நீ பெட்டு படம் பார்ப்பியா?
ஏய், அந்த படம்னா எனக்கு என்னன்னே தெரியாது.
Tamil sexy videos,
இந்தா கிளம்பிட்டேன் அவன்.
என்ன எல்லாம் ஒரே கம்பெனியா இருக்கும் போலயே.
ஆண்கள் எத்தனை சாதித்தவர் இருக்கிறார்கள்.
Tamil sexy videos
ஏன் இருந்தாலும் மண்டைய பொழங்க யாராவது. எல்லாரும் எந்திரிச்சு போல கூட்டத்தை கிளப்ப பாக்குறேன்.
ஆட கட்லா மண்டை. என் தம்பிகள் எல்லாமே நாங்கள் எல்லாருமே ஒரு சாமி கும்பிட்றாலும் ஒரே கடை வெட்டி ஒரே பந்தியில் சாப்பிடுவோம்.
எல்லாம் நீக்குற கராக்கிதா.
ஒரு பெட்டிக்காரன் வம்ப அறை வாங்கிட்டு இப்போ கிழக்க விழுந்து ஓட போகிறேன். நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ அதை உசுப்பேத்தி விடுறே அந்த மயிர் மகளை.
ஏய், நான் என்ன ஒண்ணே, நானும் ஒரு அளவுக்கு தான் முழுமையா இருப்பேன்.
ஏய், ஒரு அளவு தாண்டி உனக்கு போடுற போட ஓத்தாதான் அந்து உங்க மயிர் மலை.
இங்க போறவன் அன்றாடி கிழிச்சு போய் தெரிஞ்சுக்க.
உங்கள் அப்பன் சட்டியை கொண்டு போய் வெயிலில் காய போட்டுருவேன்.
உங்க அம்மா பாவாடை அப்புறம் கிழிச்சு உன்கிட்ட கொடுத்துருவேன் தெரிஞ்சுக்க.
ஓடி உங்கள் ஆத்தா செவரொட்டி.
போய் உங்க அப்பா எது?
அண்ணே, இந்த செவரொட்டி எப்படின்னு இருக்க?
என்னப்பா கொஞ்சம் உள்ள வாவேன் இந்த பிள்ளைய காட்டு. கடலோடு கடலோரசே,
கடலோடு கடல் உரசே,
கடலு தண்ணியோட மீனுரசே,
கடலு தண்ணியோட மீன் உரசே,
பசோடு கிராடு உரசே,
பசுவோடு கீராடு உரசே,
அப்புறம் வேற என்ன வருஷம்?
உங்கூட இடுப்பு பாவாட நாடா உரசே,
ஆமா நாடா உரசே,
ஏமா அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா, அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, உன்னை தொட்டா மட்டும் எதை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா.
உன்னை தொட்டா மட்டும் பத்தி கெடுமா.